அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two two A தேர்வுக்கு வந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக நோட்டிஃபிகேஷன் படி பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாம் தேதி last date. So payment issue இருக்கிறதுனால, ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கிறதுனால நமக்கு வந்து நேற்று வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இருபதாம் தேதி வரைக்கும் கடைசி தேதி வந்து கொடுத்துருந்தாங்க. நேற்று இரவு மிட் நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் கடைசி தேதி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஏழு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ இன்றைக்கி வந்து இது அப்டேட்டு TNPSCயோட அஃபிஷியல் வந்து எக்ஸ் தளத்திலே வந்து இதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சார் இதுக்கு முன்னாடி group two நடந்தது இல்லையா, இப்போ ரீசெண்டாக கவுன்சிலிங் நடந்தது இல்லையா, ஸோ அதுக்கு அதுக்கெல்லாம் எவ்வளோ அப்ளை பண்ணாங்க, ப்ரீவியஸ் இயரில் எப்படி அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது, ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா group two two ஏக்கு வந்து பதினோரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ இருந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது வேகன்சி நோட்டிஃபிகேஷன் வரும்போதே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ ஃபைனல் பண்ணி கிட்டத்தட்ட ஆறாயிரம் வேகன்சிக்கு மேலே வந்து ஃபில் பண்ணாங்க. பட் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுது ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது கொடுக்கும்பொழுது பதினோரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இது நம்பராக பார்க்கும் பொழுது கடந்த ப்ரீவியஸ் இயர் ஆண்டை விட இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தோணலாம். இப்போ பதினோரு லட்சம், இது ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் மேத்தமெட்டிக்கலாக நீங்கள் ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் வந்து போட்டி போடுறாங்க அப்படின்றத கால்குலேஷன் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் போட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன் ஏன் அப்படின்னா வேகன்சி இந்த ஆண்டு வந்து ரொம்ப குறைவு இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது போட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி சம்திங் வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு சம்திங் வேகன்சிக்கே ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் போட்டி போடுறாங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் போட்டி போடுறாங்கன்னு மேத்தமெட்டிக்கலாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டை விட இந்த டைம் வந்து போட்டி போடுறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். மேத்தமெட்டிக்கலாக பார்க்கும்பொழுது அதிகமாக இருக்கும். ரைட்டா? ஸோ இதெல்லாம் மேத்தமெட்டிக்கலாக பார்க்குறோம், நம்பராக பார்க்குறோம், அதை பார்க்குறோம், இதை பார்க்குறோம், எல்லாம் கரெக்ட் தான். பட் ஆனால் வந்து குரூப் டூக்கு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி என்பது டிகிரி ஸ்டாண்டர்ட் என்பதனால ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குன்னு ஸ்பெஷலாக உட்காந்து படிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ வெறும் நம்பரை வச்சு நம்ம வந்து ஐயோ இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களா, இவ்வளோ பேர் படிக்கிறாங்களா, நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு இந்த நம்பரை மட்டும் பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நாம் வந்து கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஸோ நமக்கான இப்போ வேக்கன்சி கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு போஸ்டிங் வந்து வாங்கிடலாம் இல்லையா? இது எத்தனை லட்சம் பேர்லாம் அப்ளை பண்ணுறாங்க, எத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, நமக்கு வேலை கிடைக்குமா, ரொம்ப போட்டி அதிகமாக இருக்கே, அந்த மாதிரி திங்கிங்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. ஸோ வெறும் நம்பரை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் படிப்பை நம்புங்க, கண்டிப்பாக நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.